வணக்கம் நண்பர்களே. பங்குச்சந்தை நாட்டினுடைய பொருளாதாரத்தை நிர்ணயிக்கக்கூடிய காரணிகளில் மிக முக்கியமாக கருதப்படுவது. பங்கு சந்தையின் பண பரிவர்த்தனைகள் தான் ஒரு நாட்டினுடைய பணப்புழக்கத்தை தீர்மானிக்கக்கூடிய காரணிகளில் ஒன்று. அதை கண்காணிப்பதற்கு செபி இருக்கிறது. இப்போது பங்கு சந்தை சரிய போகிறதா, இதை எப்படி கணிப்பது? ஒரு நிறுவனங்களின் பங்குகளை வாங்கும்போது என்னென்ன வகையில் நாம் அந்த பங்குகளை வாங்குவதற்கான தீர்மானங்களை எடுப்பது, இது தொடர்ந்து சரிய போகிறதா, இதை பற்றி ஒரு சிறிய விளக்கம். நிபுணருடைய கருத்தை தான் உங்களோடு பகிர்ந்து கொள்கிறேன். மற்றவற்றை நீங்கள் சந்தையினுடைய போக்குகளை கணித்து நீங்கள் தனிப்பட்ட முறையிலும் கணித்துக் கொள்ளலாம். முதலில் இங்கு இந்திய பங்கு சந்தை அவ்வப்போது சரிவு கண்டாலும் 2023ஆம் ஆண்டு தொடக்கத்தில் இருந்தே தொடர்ந்து முன்னேறி வருவதாகத்தான் நிபுணர்கள் கருதுகிறார்கள். சென்செக்ஸ் கிட்டத்தட்ட 84,500 புள்ளிகளை தாண்டி மேலும் உயர்ந்து கொண்டிருக்கிறது. பங்கு சந்தை தொடர்ந்து உச்சம் கண்டு வரும் நிலையில் சந்தையில் சரிவு இருக்குமா அல்லது இப்போது இருக்கும் ஏற்றம் தொடருமா, பெரிய மாற்றம் எதுவும் இல்லாத ஒருங்கிணைந்த நிலையில், அதாவது கன்சால்டேட்டட் லெவல் அப்படிங்கிறது வருமா அப்படின்னு கேள்வி அடிக்கடி எழுப்பப்படுது. ஏன்னா தொடர்ந்து முன்னேறிட்டு இருக்க இதில் ஏதாவது இப்படி நடந்துருமோன்னு ஒரு பயம். இந்த நிலையில் பங்கு சந்தை முதலீட்டாளர்கள் என்ன செய்யலாம் அப்படிங்கிறத பற்றி ஒரு சின்ன விளக்கம். ஒரு லாஜிக்காக சொல்கிறாங்க. மாரத்தான் ஓட்டம், அதாவது தொடர் ஓட்டம், நீண்ட தூரம் ஓடுவது, 50 கிலோமீட்டர் ஓடணும்னு வச்சுக்கோங்க. ஒருத்தர் ஒரே மூச்சில் 50 கிலோமீட்டர் ஓடிட முடியாது நிற்காம. ஒரு குறிப்பிட்ட தூரத்துக்கு அப்புறம் நின்று அவருடைய சக்திக்காக ஒரு பழச்சாரோ ஜூஸ், குளுக்கோஸ் ஏதாவது ஒன்று சாப்பிட்டுட்டு திரும்ப ஓடுவார். இவர் தொடர்ந்து ஓடுவார் என்பது உறுதி. ஆனால் இவர் ஓடிக்கொண்டிருக்கும் வேகம் ஒரு இடத்தில் நிற்கும், பின்பு தொடரும், பின்பு அதிகரிக்கும். இதுதான் இந்த லாஜிக்கை தான் பங்கு சந்தைக்கும் கூறுகிறார்கள். இந்த இளைப்பாறும் காலம் அப்படின்னு சொல்கிறாங்க இல்லையா, இது 6 மாதங்களாகவோ ஒரு வருடமாக கூட பங்கு சந்தையில் இருக்கலாம். இந்த மாரத்தான் ஓட்டம் அதை ஒப்பிட்டு சொல்லும் பொழுது இப்போது பங்கு சந்தையும் சமீப மாதங்களாக உச்சத்தை தொடுகிறது. இப்போ இளைப்பாறும் காலம் வரும். இது 6 மாதமாகவும் இருக்கலாம், ஒரு வருடமாக இருக்கலாம். இந்த காலகட்டத்தில் சந்தையில் குறிப்பிடும் அளவுக்கு சரிவு ஏற்படாமல் பெரிய மாற்றம் எதுவும் இல்லாமல் ஒருங்கிணைந்த நிலையில் இருக்கலாம். அதன் பிறகு மீண்டும் ஏற்றம் காண ஆரம்பிக்கலாம். இது ஒரு லாஜிக்காக தான். அப்போ சிறு முதலீட்டாளர்கள் சந்தை ஒருங்கிணைந்த நிலையில், அதாவது கன்சால்டேட்டட் லெவல்னு சொன்னோம் இல்லையா, அதில் பங்கு சந்தையில் லாபம் இல்லை அப்படின்னு நினச்சி பொறுமையிலேருந்து வெளியேறி விடுகிறாங்க. இதில் தான் இந்த சிறு முதலீட்டாளர்கள் அவர்களால் தாக்கு பிடிக்க முடியாது. அனுபவம் வாய்ந்த முதலீட்டாளர்கள் ஒருங்கிணைந்த சந்தையில் தான் முதலீட்டையே அதிகப்படுத்துவாங்க. இப்போ இதுக்கு பிற்பாடு மிகப்பெரிய அளவில் லாபம் பார்த்துக்கிட்டு அதுக்கப்புறம் அதுலேருந்து அவங்க வெளியே போகிறது பொறுமையாக இருந்து பண்ணுறாங்க. ரைட். சந்தையினுடைய ஏற்ற இறக்கத்துக்கு என்ன காரணம்? இதுக்கு ஒரு காரணம் வேணும் இல்லையா? ஏன் சந்தை திடீர்னு ஏறுகுது, திடீர்னு இறங்குது? பங்கு சந்தை ஏற்றத்துக்கு அடிப்படையான காரணம் நிறுவனங்களுடைய லாபத்தின் வளர்ச்சி. அந்த பங்கு சந்தையில் லிஸ்டட் கம்பெனிஸ், எந்தெந்த கம்பெனிகள் இணைக்கப்பட்டிருக்கோ அதில் இருக்கிற அந்த கம்பெனிகளுடைய லாபத்தினுடைய வளர்ச்சி அல்லது லாபத்துடைய வீழ்ச்சி, குறைந்த வளர்ச்சி, இதனால தான் சரிவு ஏற்றத்தாழ்வு வருது. புரியுதா? வளர்ச்சி அல்லது வீழ்ச்சி அல்லது குறைந்த அளவு வீழ்ச்சி.
இதில் ஒரு சின்ன உதாரணமாக கடந்த 30 வருடங்கள், அதாவது ஃபைனான்சியல் இயர் 1993லேருந்து 2024 ஃபைனான்சியல் இயர் 2024 வரைக்கும் தரவுகளை பார்க்கும்போது சென்செக்ஸ் குறியீட்டில் நிறுவனங்களின் வருமான வளர்ச்சி சராசரியாக 12.5% காணப்படுது. இந்த காலகட்டத்தில் நாமினல் ஜிடிபி, பணம் வீக்கம் சார்ந்த மொத்த உள்நாட்டு உற்பத்தி சரியாக 12.5% தான் இருந்திருக்கு. அதாவது கார்ப்பரேட் நிறுவனங்கள் லாப வளர்ச்சியும் நாமினல் ஜிடிபி வளர்ச்சியும் ஒரே அளவில் தான் இருந்திருக்கு. இது ஒரு ஹெல்த்தியாக பார்க்குறாங்க. அது மட்டுமல்ல, அதே காலத்தில் பிஎஸ்சி சென்செக்ஸ் குறியீடு சராசரியாக 11.9% வருமானம் தந்திருக்கு. பிஎஸ்சி குறியீடு நிறுவனங்களுக்கு கிடைத்த டிவிடெண்ட் வருமானத்தையும் சேர்க்கும் பொழுது சென்செக்ஸ் வருமானம் கிட்டத்தட்ட 14லேருந்து 15, 14 to 15% சதவீதமாக அதிகரிச்சிருக்கு. ஆக இந்தியாவினுடைய நாட்டு வளர்ச்சியும் கார்பரேட்டுடைய லாப வளர்ச்சியும் பங்கு சந்தையினுடைய வளர்ச்சியும் ஏறத்தாழ ஒரே அளவுக்கு இருந்திருக்கு. பங்கு சந்தையினுடைய போக்கை நம்ம கணிக்க முடியுமா அப்படின்னு ஒரு கேள்வி எல்லார் மனதிலுமே இருக்கும். அதை கணிக்க முடியும் என்கிறது நிபுணருடைய ஒப்பீனியன். பங்கு சந்தையினோட போக்கை வழி உண்டா அப்படின்னா நிச்சயமாக இருக்குது. பங்கு சந்தை வருங்கால பொருளாதாரத்தை காட்டும் காலக்கண்ணாடி. அதில் நீங்கள் வெற்றி பெற வேண்டும் என்றால் எதிர்காலத்தை நோக்கி மனதால் பயணிக்க வேண்டும். இதற்கு கடந்த காலத்தை விடுத்து வருங்காலத்தை ஆய்வு செய்ய வேண்டும். இதுதான் நிபுணருடைய கருத்து. அது கடந்த காலம் அதாவது வருங்காலம் எப்படி இருக்கும் அப்படிங்கிறத கணிக்கிறது தான் பங்கு சந்தையினுடைய கணிப்பு, கால கண்ணாடின்னு சொல்கிறாங்க. வரும் ஆண்டு, சரி அப்படி பார்த்தா வரும் ஆண்டுகளில் இந்திய பொருளாதாரம் எப்படி இருக்கும், அடுத்த 3 ஆண்டுகளில் தொழில்துறை வளர்ச்சி இருக்கும், எப்படி இருக்கும், எந்த துறையில் அதிக லாபம் இருக்கும், அந்த துறைகளில் எந்த நிறுவனங்கள் அந்த துறையின் வளர்ச்சியை விட அதிக வளர்ச்சி பெறும், எந்தெந்த துறையில் பின்னடைவை சந்திக்கும் என்பதையெல்லாம் பற்றி மிகவும் நேர்த்தியாக ஆலோசிக்க வேண்டும். இதை உடனே உடனே சொல்லிட முடியாது. அதை எப்படி கணிக்கிறதுங்கிறதை எடுத்து சொல்கிறேன். இது திறமையான முதலீட்டாளர்கள் பல நூறு மடங்கு லாபம் சம்பாதிக்கும் ரகசியம். ரொம்ப குறிப்பாக கவனிச்சுக்கோங்க. எந்த துறை, அந்த துறையில் ஈடுபட்ட நிறுவனங்கள், நிறுவனத்துடைய வளர்ச்சி, அது துறையை விட அந்த நிறுவனம் நல்ல வளர்ச்சியை பயன்படுத்தி இருக்கிறது என்றால் அதை நேர்த்தியாக நீங்கள் ஆலோசிக்க வேண்டும். இதுதான் பல நூறு மடங்கு லாபம் சம்பாதிக்கும் ஷேர் மார்க்கெட்டுடைய ரகசியமாக சொல்கிறார்கள். நஷ்டத்திலிருந்து தப்பிக்கிற வழியும் இதுதான். ரைட். சரி, இப்போ சொல்லிட்டோம். நிறுவனங்களுடைய லாபத்தை கணிக்கிற உதவும் கருவி எது, நிறுவனங்களுடைய வருமானம் எப்படி இருக்கலாம் என்பதை மதிப்பீடு செய்வதற்கு பல்வேறு காரணிகளை கருத்தில் கொள்ளலாம். உதாரணமாக கார்ப்பரேட் நிறுவனங்களுடைய வரி செலுத்தும் விதத்தை வைத்து கணிக்க முடியும். இந்த கார்ப்பரேட் நிறுவனங்கள் அட்வான்ஸ் டேக்ஸ்ன்னு பே பண்ணுவாங்க. வருமான வசூல் வர வேண்டிய வரி வசூலுடைய வளர்ச்சி கடந்த 2 ஆண்டுகளில் 18% மேலே இருக்குது. கடந்த ஏப்ரல், அதாவது 2020 ஏப்ரல் 1 2024 முதல், கடந்த ஏப்ரல் 2024 1 முதல் ஆகஸ்ட் 11 2024 காலகட்டத்தில் கார்ப்பரேட் நிறுவனமிருந்து முன்கூட்டியே வரி 5.8% மட்டுமே வளர்ச்சி கண்டுள்ளது. 5.8% வளர்ச்சி அட்வான்ஸ் டேக்ஸ்.
ரைட்டுங்களா? முன்கூட்டியே செலுத்தோட வரி கார்ப்பரேட் நிறுவனங்கள் செலுத்தணும். கடந்த காலாண்டை காட்டிலும் நிறுவனங்களின் வருவாய் குறைந்த வளர்ச்சியை அடைந்த கதையை தான் இது காட்டுது. இது குவார்டர்லி பீரியடு வீழ்ச்சியில் குவார்டர்லி பீரியடில் குறைஞ்சிருக்கு. அதனால் அட்வான்ஸ் டேக்ஸ் கம்மியாக கட்டியிருக்காங்க. இவ்வாறான காலகட்டத்தில் பல நிறுவனங்களின் பங்கு விலை பெரிய மாற்றமின்றி குறிப்பிட்ட வரம்புக்குள் வர்த்தமாகலாம். சில பங்குகள் குறையும் வாய்ப்பு இருக்குது. எனினும் அந்த சரிவு நிரந்தரமானது இல்லை. ஒரு குறிப்பிட்ட காலகட்டத்துக்கு பிறகு நிறுவனம் வளர்ச்சி பாதைக்கு திரும்ப அறிகுறி ஏற்படும் போது மீண்டும் அந்த நிறுவன பங்குகள் ஏற்ற ஆரம்பிக்கும். என்ன காரணம் அப்படின்னா, that's first quarterly period financial year அவங்க சொல்கிறது. அடுத்த குவார்டர்லி பீரியட் இப்போ ஆரம்பிக்குது, ஆகஸ்ட் செப்டம்பரில் ஆரம்பிக்குது. சரிங்களா? ஸோ குறுகிய காலத்தில் 3-6 மாதங்களுக்கு சந்தை ஒருங்கிணைந்த நிலையில் இன்னொரு 3-6 மாதத்துக்கு ஒருங்கிணைந்த நிலை அப்படின்னா கன்சால்டேட்டட் லெவல் 5 அல்லது 8% கூட விலை இறங்கலாம் குறுகிய காலத்தில். ஆனால் இன்சூரன்ஸ் நிறுவனங்கள், நிதி நிறுவனங்கள், முதலீடுகள் மாதந்தோறும் வரும் எஸ்ஐபி வந்து இப்போ நிறைய பேர் இது பண்ணுறாங்க. சுமார் 23,500 கோடி ரூபாய் பங்கு சந்தையில் பெரிய சரிவை தடுப்புகளாக உள்ளது. கார்ப்பரேட் நிறுவனங்களுடைய வரி வருவாய் குறையும் பொழுது இந்த வருமானம் அதிகமாக இருக்குது. 23,500 கோடி ரூபாய் வருது. இந்த காலகட்டத்தில் நீங்கள் பயந்து சந்தையை விட்டு வெளியே போனீங்கன்னா இந்த முதலீட்டில் சகஜம் என புரிந்து கொண்டு சந்தையிலேயே பொறுமையாக இருக்க போகிறீங்களா அப்படிங்கிறது தான் உங்களுடைய வெற்றிக்கு வழியாக இருக்கும். அடுத்து கார்ப்பரேட் லாபம் ஏன் குறைஞ்சது? 5.8 தான் குறைந்த 5.8% தான் கூடியிருக்குன்னு சொல்கிறாங்க. ஏன் குறைஞ்சது? முதல் காரணம், கடந்த ஜூன் காலாண்டில் வட மாநிலங்களில் பல இடங்களில் வரலாறு காணாத வெப்பம். இதன் காரணமாக உள்கட்டமைப்பு துறை, உற்பத்தி துறை, லாஜிஸ்டிக்ஸ் போன்ற துறையில் பெரிய பாதிப்பு. ஒரு வெப்பம் மிகுந்த இடத்துல வந்து அதிகமான ஒர்க் இதாகாது. இதனால் உற்பத்தியும் பாதிப்படைந்து விற்பனையும் பாதிக்கப்பட்டது. இதனால் நிறுவனங்களின் வருவாய் குறைந்தது. இரண்டாம் காரணம், இந்திய நாடாளுமன்ற தேர்தலை ஒட்டி அரசாங்கம் பல முக்கியமான முடிவுகளை ரத்து செய்து மட்டுமில்லாமல் அரசு செலவினங்களில் தாமதம் ஏற்பட்டது. அதுவும் உள்கட்டமைப்புத்துறை உருவாக பாதித்திருக்கு. இதுதான் கார்ப்பரேட் லாபம் குறைஞ்ச காரணம். ஏன்னா இதை இப்போ இந்த உள்கட்டமைப்பு துறையில் இதை எடுத்து பொறுப்பெடுத்துக்கிட்ட ஒப்பந்தம் பண்ணிக்கிட்ட கம்பெனிகளுக்கெல்லாம் லாபம் குறைஞ்சிருக்கும், கான்ட்ராக்ட் எடுத்தவங்களுக்கெல்லாம். ஸோ நிறுவனங்களின் ஜூன் காலாண்டு லாபத்தை ஈடுகட்ட அக்டோபர்லேருந்து கடைசி இரு காலாண்டுகள் லாஸ்ட் 2 குவார்டர்லி பீரியடில் துரிதப்படுத்தும் நடவடிக்கையில் இறங்கும். இதன் காரணமாக வளர்ச்சி அதிகரிக்கலாம். ஆனால் பங்கு சந்தையில் பெரிய வீழ்ச்சி ஏற்படுவது அரிதான விஷயமாக தான் இருக்கும். அப்போது பங்குகள் அதிக மதிப்புடையதா, அதை எப்படி நம்ம உபயோகப்படுத்துறதுங்கிற பற்றி ஓரளவுக்கு என்னால் முடிந்த அளவுக்கு நிபுணர்களுடைய கருத்துக்களை கூறினோம். தொடர்ந்து சேனல் பாருங்கள். எங்களுடைய விஷயங்களை தெரிந்து கொள்ள ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், சேனல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். என்னுடைய சேனலில் இது குறித்து நிறைய வீடியோக்கள் வெளியாக இருக்கிறது. தொடர்ந்து பாருங்கள். நன்றி, வணக்கம்.